தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், இந்த வசனத்தை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆஹ் வேத புத்தகத்துல நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபதாவது வசனம். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவன் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனும் ஆக்கினைக்கு தப்பான். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அருமையானவர்களே, நீங்க வேலை பார்க்குற இடங்கள்ல ஆஹ் அதே போல உங்களை நம்பி தர்ற எல்லா வேலை வேலைகளையும் பொருள்களையும் எல்லா விதத்திலையும் நீங்க எந்தெந்த வகை இடத்துல நீங்க உண்மை உள்ளவர்களா இருக்கும் பொழுது கர்த்தரை வந்து உங்களை உயர்த்துவார். ஆஹ் பாருங்க, மோசே குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்காரு, ஆஹ் மோசே என் வீட்டுல எங்கும் உண்மை உள்ளவன் சொல்லி சொல்றாரு. அதே போல உங்களை குறித்து கூட மற்றவர்கள் என்ன என்ன பண்ணும், ஆண்டவரே வந்து சொல்லாட்டியும் மற்றவர்கள் மூலமாக இவங்க வந்து ஆண்டவரோட பிள்ளை ரொம்ப உண்மை உள்ளவர்களா இருக்காங்க, இவங்களை நம்பி இந்த வேலையை கொடுத்தேன், இவர்களை நம்பி இந்த பொருளை கொடுத்தேன், உண்மை உள்ளவர்களா இருந்தாங்கன்னு சொல்லி உங்களை குறித்து ஆண்டவர் மற்றவர்களை சாட்சி கொடுக்கிறது எதுவாக நீங்க நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களை அதிகமாக உயர்த்துவார். நீங்களே பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற முடியும். அதே போல உங்களுடைய சபையில கூட ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்த கடமைகள், ஊழியங்கள், ஜப ஜப நேரங்கள் எல்லா விதத்திலையும் காணிக்கை விஷயத்தில் எல்லாத்திலும் நீங்க உண்மையாக இருக்கும் பொழுது நீங்களே உயர்த்தப்பட்டவர்கள். உங்களையே ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதித்து சாட்சியாக நிறுத்துவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொல்லியிருக்க வசனத்துப்படி நீங்க உண்மையா இதுவரை இருந்தாலும் கர்த்தர் கண்டிப்பா உங்களை உயர்த்துவாரு. இன்னும் நீங்க உண்மை உள்ளவன் இன்னும் உண்மையா இருக்கும் பொழுது வசனம் சொல்லப்பட்டிருக்குது, பரிசுத்தம் உள்ளவன் பரிசுத்தமாகட்டும், அசுத்தம் உள்ளவன் இன்னும் அசுத்தமாகட்டும் வசனம் சொல்லியிருக்கிற போல நீங்க இன்னும் நீங்க உண்மையா இருக்க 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 கர்த்தர் உங்களை வந்து அதிகமா ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். மற்றவர்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுற விதமாக ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்க ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உங்க ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்ட ஆண்டவரே யாரா இருந்தாலும் எல்லாரும் நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, உங்க ஸ்தோத்திரம். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. ஆண்டவரே, மோசே குறித்து நீங்களே சாட்சி கொடுத்தீங்களப்பா. அதே போல உங்களுடைய பிள்ளைகளை குறித்து மற்றவர்களை சாட்சியாக ஆண்டவரை பகிர்ந்து கொள்ள ஆச்சரியப்பட ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் உண்மையா வாழ்றதுக்கு நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உங்க ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா, உங்க ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உண்மையா வாழ்ற உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதித்து உயர்த்துங்க ஆண்டவரே. உங்க ஸ்தோத்திரம் ஐயா. பரிபூர்ண ஆசீர்வாதங்களால ஆண்டவரே, சுகமான ஆரோக்கியத்தினாலையும் சமாதான சந்தோஷத்தினாலையும் ஆண்டவரே பொருளாதாரத்தினாலையும் ஐஸ்வர்யத்தினாலையும் ஆண்டவரே உங்க ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஆண்டவரே பரிபூர்ண ஆசீர்வாதங்களா நிரப்பி நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரை சாட்சிகளாக நிறுத்துங்க. இந்த நாளும் இந்த வருஷமும் உங்களுடைய பிள்ளைகளை இதை பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.